தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் தமிழர் தமிழரோட நலன் அப்படின்னே சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு தமிழ் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கட்சியோட போய் கூட்டணி வைப்பாங்க. இப்போ திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஒரு சைடு பார்த்தோம்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பாங்க. வரலாற்றை பூரா எடுத்து பார்த்தோம்னா bjp கூட கூட்டணி வைப்பாங்க, காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பாங்க, கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வைப்பாங்க, எல்லாரு கூடயுமே கூட்டணி வைப்பாங்க. ஆனால் அவங்க சொல்றது தமிழர்களுக்காக பண்ணுறோம், தமிழர் நலனுக்காக பண்ணுறோம் அப்படின்றாங்க. இப்போ இந்த சைடு போய் கர்நாடகாவில் போய் பார்த்தோம்னா இப்போ வந்து காங்கிரஸ் இருக்குது. இங்கேருந்து காவிரியிலேருந்து தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா அவனுக்கு தண்ணியே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஐயா stalin அவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்கன்னு எல்லாருமே பார்த்துருப்போம். அவருக்கு கருமாதி பண்ணாங்க, பாடை கட்டினாங்க, செருப்பை கொண்டு அடித்தாங்க, விளக்கமாத்த கொண்டு அடித்தாங்க, என்னமெல்லாமோ பண்ணாங்க. ஆனால் அங்கே காங்கிரஸ் தான் இருக்குது. அதோட கூட்டணியிலேருந்து நம்ம முதல்வர் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்தியான்னு ஒரு கூட்டணி வச்சுருக்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலுமே நாங்கள் வந்து பிடுங்கிடுவோம் அப்படிம்பானுங்க. ஆனால் ஒன்றும் பிடுங்க போகிறது கிடையாது. அவனுங்க 40 தொகுதியில் ஜெயித்தாலும் தமிழ்நாட்டுக்கு நன்மையே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல் எல்லாருமே பார்த்துருப்போம். நாம் தமிழரா bjpயோட B team B team B team B டீம்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இவங்க இந்த சோசியல் மீடியாவில் பூரா பாருங்க, இவங்க வந்து மோடியோட பி டீமு பி டீமுன்னு சொல்லி இப்படியே வந்து தேர்தல் பூராமே அவங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் நல்லது பண்ணுவோம், மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுவோம்லாம் கேட்டெலாம் ஓட்டே கேட்கல. நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாதீங்க, பாஜக வந்து உள்ளே வந்துடும் வந்துரும்னு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு இவங்க வந்து திராவிட கட்சின்னு இருப்பாங்க, திமுகன்னு ஒரு சைடு இருப்பாங்க, அதிமுகன்னு இருப்பாங்க. திமுகவும் போய் பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க, அது மாதிரி அதிமுகவும் கூட்டணி வைப்பாங்க, அது மாதிரி இவங்க காங்கிரஸ் கூடயும் கூட்டணி வைப்பாங்க, இவனுங்களும் கூட்டணி வைப்பாங்க. இப்படி இருந்துக்கிட்டு இவனுங்க வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பி டீமு பி டீம்னு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி தான், இப்போ திருச்சி விமான நிலையத்துக்கு பிரதமர் வந்து வந்திருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வருக அப்படின்னு சொல்லி welcome மோடின்னு சொல்லி ஐயா stalin அவர்கள் வந்து சொல்றாரு. இதே ஐயா stalin அவர்கள் தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கோ பேக் மோடி, நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, உங்களால தான் நாடு நாசமாக போச்சு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கோபோக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கருப்பு கலரில் நாங்கள் சட்டை போட்டிருப்போம், அது மாதிரி திமுக சேர்ந்த உடன் பிறப்புகள்லாம் என்ன செய்யணும்னா, நீங்கள் கருப்பு கலரில் பேட்சை குத்திக்கிங்க, நீங்கள் வந்து அப்படியே மோடியை வந்து எதிர்க்கிறத நாங்கள் தாங்க பிடிங்கிருவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு கடைசி வந்து பிச்சைக்காரன் காலில் விழுத மாதிரி போய் அவன் காலை நக்கிற மாதிரி போய் என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம், வெள்ளை கொடையை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து விசுவாசமாக தாங்க இருக்கோம், இங்கேருந்து மலையை வெட்டி நீங்கள் கடத்துவீங்களா, கடத்துங்க, அது மாதிரி வந்து இங்கேருந்து மின்சாரத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய நிலக்கரி எடுக்கணுமா, எடுத்துக்குங்க, அது மாதிரி வந்து விமான நிலையம் கட்ட போறீங்களா, அதானிக்கு அம்பானி கட்டி கொடுக்க போறீங்களா, அதுக்கு நான் இருக்கேங்க, உங்களுக்கு வந்து விசுவாசமாக நான் இருப்பேன், உங்கள் காலில் விழுந்து நக்கணுமா நான் நக்குவேன் அப்படின்னு சொல்லி ஐயா stalin அவர்கள் வந்து காலிலே நக்கிடுவார் போல தெரியுது. அதாவது பரந்தூரில் வந்து விமான நிலையம் கட்டணும் அப்படிங்கிறது ஐயா மோடி அவர்களுடைய திட்டம். அதற்கு வந்து யார் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா, stalin வந்து சொல்கிறாரு, இங்கே வந்து நாடு வளரணும் அப்படின்னா, தமிழ்நாடு வந்து வளரணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்களை பூரா அழித்து அங்கே வந்து விமான நிலையம் கட்டினா தான் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த திட்டம் வந்து எதற்கு? இதே வந்து ஆட்சியில் இல்லாத போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பரந்தூர்ல வந்து விமான நிலையமே கட்டக்கூடாது, விளைநிலங்கள்லாம் பாதிக்கப்படும் சொல்லிட்டு இப்போ 5000 ஏக்கர் விளைநிலத்தை வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே தூக்கி கார்பரேட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஐயா stalin வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப விளைநிலங்களை அழிச்சு கார்பரேட்டுக்கு கொடுக்கறத வேலை பார்க்கறதும் ஐயா stalin தான். அது மாதிரி வந்து என்னன்னா இப்போ கூட பார்த்துருப்போம், சிப்காட்டை வந்து அங்கே இருக்க விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. போராடிக்கிட்டு இருந்த விவசாயிகள் கிட்ட இதுக்கு முன்னாடி வந்து ஐயா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து அப்படியே வந்து பாஜக வந்து எதிர்க்கிறோம், விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போராடின விவசாயிகள் மேலே வந்து குண்டாசை தூக்கி போட்டு ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டாச்சு. இந்த சாராயம் விற்கிறவன், அதுக்கடுத்து வந்து விபச்சார வேலை பார்க்குறவன், அதுக்கடுத்து பெரிய கொலை குற்றவாளி, இவங்க மேலே போடக்கூடிய அந்த குண்டாசை என்ன பண்ணாங்கன்னா விவசாயி மேலே தூக்கி போட்டாங்க. அப்போ இங்கே வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும், பரந்தூர் விமான நிலையமா ஒன்றிய அரசினுடைய திட்டம், மோடியோட திட்டம். அதற்கு வந்து யார் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, stalin தான் வேலை பார்க்காரு. அது மாதிரி வந்து சிப்காட் கட்டணுமா ஒன்றிய அரசு திட்டம், ஐயா stalin வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து மோடி வந்து உலக நாடுகள் பூரா போனாரு. வந்து ஐயா stalin அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா வெளிநாடுகள் போறாங்க, சிங்கப்பூர் போறாரு, ஜப்பான் போறாரு, வெளிநாடுகள் பூரா போய் சுத்துறாரு. உலக முதலீட்டாளர்களை பூரா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஈர்க்கிற வேலையை வந்து பாக்குறாங்களாம். அவங்கள இங்க கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய விளைநிலத்தை பூரா அழிச்சிட்டு இங்க பெரிய பெரிய ஃபேக்டரியா கட்டி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லி இந்த வேலையெல்லாம் பாக்குறாரு. இப்படி வந்து திமுக அப்படிங்கிறது பாஜகவோட கொத்தடிமையா இருக்கு. அப்போ வந்து அவங்க எப்படி நடந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஐயா நரேந்திர மோடி வரும்போது நம்ம பார்த்துட்டோம்.
இல்லை இல்லை தம்பி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது வந்து பிரதமர் மோடி வந்து உலக கார்பரேட்டுகளுக்கு வேலை செய்கிறதாகவும், நம்ம முதலமைச்சர் stalin வந்து மோடிக்கு வேலை செய்கிறதாகவும் மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே.
ஏன்னா அதான உண்மை, அதான நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ நம்ம எதை எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு திட்டம் மோடி வந்து கொண்டு வராரு தமிழ்நாட்டுக்கு, அதை வந்து stalin வந்து இப்போ ஆட்சிக்கு வந்த காலத்துல எதிர்த்தாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா?
நீங்கள் கடந்த காலங்களெல்லாம் பார்க்கலையா தம்பி? கோபேக் மோடின்னு போட்டு கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டு
ஏன்னா அது வந்து அதிகாரத்துல இல்லாத போது சொல்லுவோம்னா, நாங்க வந்து மோடி எதிர்க்கிறோம் புடுங்குறோம்னு சொல்லுவோம்.
ஒன்றிய பிரதமர்னு நம்ம முதலமைச்சர் தான் பயங்கரமாக விழிச்சிருக்காங்க.
அது வந்து என்னன்னா ஒன்றிய பிரதமர்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அந்த ரைடு விட்ட உடனே அவங்களுக்கு வந்து அப்படியே நடுங்கிருவாங்க. அதுக்கடுத்து காலை நக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும்ல.
ரைடு விட்டால் பயப்படுவாங்கன்னு திமுக காரங்க பயப்படுவாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாண்ணே, பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க அவங்க. அவங்க பயந்தாங்கொல்லிங்க தானே.
அவங்க மடியில் கணமில்ல வழியில் பயமில்லை அப்படின்றாங்க. நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
அப்படிலாம் இல்லைண்ணே, அங்கெல்லாம் கணம் நிறையா இருக்கு. அதனாலதான் மோடி வாராருன்னா அப்படியே போய் பக்கத்துல போய் நிற்காங்க, வெள்ளை கொடையை பிடிச்சாங்க. இப்போ போய் பாரத பிரதமர் அவர்களே அப்படின்றாங்க. ஏன் பாரத பிரதமர்னு சொல்லுவாங்க? இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமரே அப்படின்னு சொல்ல வேண்டியானே.
அதாவது தம்பி, உங்களுக்கு வந்து விவரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது வந்து சும்மா வெறுங்கையை வீசிட்டு போகிறவங்க போயிடலாம் தம்பி, வீசிக்கிட்டே போயிடலாம்.
ம். சரிண்ணா.
எங்கள் கையில் வந்து வெண்ணெய் வச்சுருக்கோம், அது கொட்டாமல் போகணுன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோம். ஒன்றிய அரசுகிட்டேருந்து இப்போ சமீபத்துல எல்லாம் வெள்ளத்தாலெலாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். அவங்களுக்கெல்லாம் நிவாரணம் வாங்கணும்னா இப்படி பல வேலைகளை வந்து அவங்களுக்கு தோதா செஞ்சால் தான் தம்பி வாங்க முடியும்.
எப்படின்னா, அதாவது ஒன்றிய அரசுக்கு வந்து சால்ரா அதட்டணும், அது மாதிரி அவன் என்ன சொன்னாலும் கேட்கணும், காலில் விழுந்து ஐயா பாரத பிரதமர்னு காலிலே விழுந்துடணுமா, குப்புறமடிக்க விழுந்துடணுமான்றான். இது எதுக்கு தேவையில்லையே? நம்ம வரி கட்டுறோம், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வரி கட்டுறாங்க. இங்க கட்டக்கூடிய ஒவ்வொரு இப்ப அந்த பைக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பைக்குக்கு 28% வந்து நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம். அப்ப 28%னா 14% வரி மாநில அரசுக்கு நான் தான் கட்டுறேன். அதே மாதிரி ஒன்றிய அரசுக்கு 14% வரி நான் தான் கட்டுறேன். அப்படி இருக்கும்போது அவர் காலில் விழுந்து எதுக்கு நக்கி பிழைக்கணும்? ஐயா stalin அவர்கள் வந்து நக்கி பிழைக்க வேண்டிய வேலை தேவை இல்லையா? அவரை எதிர்க்கலாமே. எங்களுக்கு வந்து இங்க வந்து இந்த திட்டத்தை பரந்தூர்ல விமான நிலையம் கொண்டு வராதீங்க, 5000 ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்படுது, சிப்காட் வேண்டாம், என் மக்கள் வந்து வேண்டாம்னு சொல்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் போய் ஒரு ஒரு இடத்துலையும் போய் போராடுறாங்க. பரந்தூர்ல போராடுறாங்க, சிப்காட்ல போய் அங்க விளைநிலங்களை வந்து நீங்க வந்து ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அங்க போய் போராடுறாங்க. இப்போ வந்து வெள்ளம் வந்திருக்கு, திருநெல்வேலியில வந்திருக்கு, தூத்துக்குடியில வந்திருக்கு, சென்னையில பெருவெள்ளம் வருது. அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துல இல்லாத கட்சி, கவுன்சிலர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, எல்லாம் புடுங்கி அப்படியே வந்து இந்த திமுக சேர்ந்த ஊப்பிகள், அதுக்கடுத்து இந்த சங்கிகள்லாம் இருப்பாங்க. அதாவது என்னன்னா ஒன்னா கூடிடுவாங்க சங்கிகள் எல்லாம். அப்படியே திரண்டு வந்துக்கிட்டு இந்த சங்கிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க சைமன் அவர் வந்து கிறிஸ்டின், கிறிஸ்தவரை போய் நீங்க வந்து தூக்கி நிறுத்துறீங்க, தமிழராம் நாங்க வந்து இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சங்கிகள் ஒரு சைடு உருட்டுவாங்க. இங்க வந்து உடன்பிறப்புக்கெல்லாம் என்ன உருட்டுவாங்கன்னா, பாத்தீங்களா bjpயோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து மாறி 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 ஓ அப்பன் வீட்டு காசா, ஓ அப்பன் வீட்டு காசான்னு, இவன் என்னமோ அவன் அப்பன் வீட்டு காசுன்னு சொல்லி உதயநிதி stalin சொல்றாரு. அவங்க பாஜக கரப்பில் என்ன சொல்றானுங்க, ஏன் உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொல்லி அவனுங்க கேட்கறாங்க. ஏன் உன் அப்பா வீட்டு காசு இல்லை, ஏன் அப்பா வீட்டு காசு இல்லை, எங்க அப்பா வீட்டு காசுடா, ஏன் காசுடா, நான் தான்டா கட்டுறேன் வரி. இப்ப அந்த டயருக்கு யார் கட்டுறா? நான் தான் வரி கட்டுறேன். 28%, 14% இங்கேயும் கட்டி அவனுக்கும் கட்டி, கடைசி இவனுக்கிட்ட போய் ஒன்றிய அரசு ஐயா மோடியே பிச்சை போடுங்க, எங்க வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டாங்க, 6000 கொடுக்கணும், 1000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிச்சை எடுக்க கேட்க நம்ம பிச்சை எடுக்கணும். நான் கொடுத்த வரிப்பணம், அந்த வரிப்பணத்துலதான் முதல்வரே வந்து சம்பளம் வாங்குறாரு. அவர் கார்ல போறாருன்னா என்னோட வரிப்பணம், மோடி வந்து பிளைட்ல பறக்காருன்னா அது என்னோட வரிப்பணம். அது மாதிரி அவர் வந்து சட்டை போட்டிருக்காரு, பின்னாடி வாரான் திங்கான் பேலதான், எல்லாமே என்னுடைய வரிப்பணம், இந்த மக்களினுடைய வரிப்பணம். அதுல இருந்து தான் இவங்க வந்து அந்த மக்கள் வந்து கேட்கறாங்க நிவாரணம்னு கேட்டா மக்களினுடைய வரிப்பணத்தை முறையா வந்து அந்த மக்களுக்கு வந்து செலவு பண்ணணும். இப்போ வந்து ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்கு, 10 நாள் தேங்கி இருக்கு, 20 நாள், இப்போ ஒரு மாசம் ஆகியும் தேங்கி இருக்கு. அது தண்ணி வந்து சாக்கடையா மாறி புழுவா மாறி அங்க இருக்க மக்கள் எல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம, திங்கிறதுக்கு சோறு இல்லாம இந்த நிலைமைக்கு வந்து ஐயா stalin அவர்களும் கொண்டு வந்து விட்டாரு, ஐயா மோடி அவர்களும் வந்து கொண்டு வந்து விட்டாரு.
இந்த நிலைமையெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் தம்பி நம்ம வந்து ஒன்றிய அரசை கொஞ்சம் அனுசரித்து போய் அவங்ககிட்ட இருந்து உதவி வாங்குறதுக்கு உண்டான முயற்சி பண்ணணும்.
என்னன்னா இவர் போய் பிச்சை எடுக்க மாதிரி எனக்கு ஜிஎஸ்டி எங்களுக்குள்ளதான் கொடுங்க கொடுங்க நிவாரணத்துக்கு கொடுங்கன்னு, அது எதுக்கு பிச்சை எடுக்கணும்னு கேட்கிறேன். இவங்க வந்து உண்மையிலே வந்து சரியான அரசா இருந்தா கொடுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து தானே கேட்கணும். அவங்க கிட்ட போய் அனுசரணை, அவங்க கிட்ட போய் இப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா கெட்டுறது நம்ம தானே கட்டுறோம், நம்ம கொடுத்த பணத்தை தானே திருப்பி கேட்கிறோம்.
அப்ப மத்த மாநிலங்களுக்கெல்லாம் இப்ப வட மாநிலங்கள்லலாம் அந்த மாரி புயல் வெள்ளமோ ஏதோ வந்தா உடனே வந்து அவன் வரியே கட்ட மாட்டான். சரியாவே கட்ட மாட்டான். அங்க இருக்கக்கூடிய நடந்தேறிகள் கட்ட மாட்டாய்ங்க.
தம்பி, அப்படி நீங்க பார்க்க போனாலும் அவங்க மத்திய நிதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமானா, இது ஒரு தமிழ்நாட்டில் நடந்ததெல்லாம் ஒரு பேரிடரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். அப்படியா?
அவங்க எல்லாம் அவங்க நிதி தர்றதுக்கு தயாராகவும் இல்லை.
ம்.
அவங்ககிட்ட நம்ம நிதி வாங்கணும்னா பல இப்படி தகுடுதத்த வேலைகள்லாம் செஞ்சு தான் தம்பி ஆகணும்.
அப்படி இல்லண்ணா. அதாவது வந்து வெங்காயம் ரேட் ஏறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நிர்மலா சீதாராமன்ட்ட போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்லலாம் வெங்காயமெல்லாம் நாங்கலாம் நறுக்க மாட்டோம். அது இப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டோம். நீங்களும் மக்களும் வந்து வெங்காயத்த வந்து பயன்படுத்தாதீங்க. விலை வந்து தன்னால குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாரி, இதெல்லாம் வந்து நடக்கிறது தான் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு கடந்து போறாங்க.
சரி.
அதாவது தமிழ்நாட்டுல வந்து மீனவன் வந்து சுட்டு செத்தாலும் சரி, அவங்க ஆந்திரா காட்டுல சுட்டு போட்டாலும் சரி, அதே மாரி ஐயா stalin தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருக்கிறவர செருப்பால அடிச்சாலும் சரி, இங்க இருக்க திமுக கார பயலுக்கும் சூடு சொரணை இருக்காது. பாஜக காரனுக்கும் இருக்காது, காங்கிரஸ் காரனுக்கும் இருக்காது. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான் போய் ஏன்டா எங்க முதல்வரை போய் இப்படி பண்றீங்க, செருப்பால அடிங்க, ஏன்டா விளக்கமாத்தால அடிக்கிறீங்கன்னு கேட்கறது. ஆண்மையுள்ள ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இது வரைக்கும் வந்து கர்நாடக அரசை நோக்கி கேட்டது. தமிழ்நாட்டுல வந்து போராட்டம் பண்ணது. காவிரியில தண்ணி வேணும், நாம் தமிழர் கட்சி தான் போராடுது. புயல் வெள்ளத்துக்கு போறதும் நாம் தமிழர் கட்சி தான் போகுது. அது மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஒரு பகுதியிலையும் போய் போராட்டம்.